அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் ஒரு பொருளானது மாற்றப்பட்டு இருக்கிறது. இந்த ஒரு பொருளின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உலகிற்கு சில மாற்றங்களானது ஏற்படும். அந்த ஒரு மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது வந்து முக்கியமான நிகழ்வுகளானது நிகழப்போகிறதா, அந்த பொருளின் மூலமாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது குறித்து தான் அந்த ஒரு உத்தரவு பெட்டியானது வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுடைய வாழ்க்கையிலுமே நிறைய விஷயங்களானது மாறுபட்டு காணப்படுதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த பொருளினுடைய தாக்கங்களானது இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களானது நிகழப்போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் குடும்ப சூழ்நிலைகளானது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இவர்களுக்கு என்னென்ன விஷயங்களானது நிகழப்போகிறது, அந்த ஒரு விஷயங்கள் சாதகமா பாதகமா அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த கும்பராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப பிரச்சனைகளானது இருந்து கொண்டே வந்துட்டுருக்கோம். கடந்த சில காலங்களாகவே நிறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளானது இருந்து வந்த நிலைகள் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முடிவிற்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. குறையாக நின்ற பணிகள் இனி சிக்கலின்றி நடைபெறும். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காக இருக்கும். செலவுக்கேற்ற வரவுகள் வந்து சேரும். கைவிட்டு போன பொருட்கள் உங்களிடம் வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தை வழி மூலமாக அனுகூலங்களானது கிடைக்குங்க. அருளாளர்களினுடைய ஆசீர்வாதங்கள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். தத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபாடானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். அதேபோல் உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய பணி உயர்வானது இப்பொழுது கிடைக்குங்க. உடலில் இருந்த சோர்வும் மனதில் இருந்த குழப்பங்களும் மறையும். உங்களுடைய சேமிப்புகளும் இப்பொழுது உயருங்க. நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அரசியல்வாதிகள் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவீர்கள். எதிரிகளினுடைய ரகசிய திட்டங்களை அமுல்படுத்தி புகழடைவீர்கள். அதேபோல் கலைத்துறையினருக்கு அனைத்து வேலைகளுமே சுமூகமாகவே வந்து முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகளானது வரும். மாணவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீர். அதே போல உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த நிதி வசதிகள் கிடைத்தாலுமே திட்டமிட்டதை விட கூடுதல் செலவுகளும் உங்களுக்கு இருக்குங்க. பணியாளர்களிடம் நிதானத்தை கொஞ்சம் நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மேலதிகாரிகள் கூறுவதுபடி நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். நிலுவையில் உள்ள பணமானது இப்பொழுது வரலாங்க.
குடும்பத்தில் இருப்பவர்களால் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகளானது உங்களுக்கு உண்டாகலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலுமே கவனங்களாய் வந்து நீங்கள் செலுத்த வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகளானது இப்பொழுது மாறும். சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் சரியான நேரத்தில் உறங்க முடியாத ஒரு சூழ்நிலையானது ஏற்படும். மிகவும் வேண்டியவரை பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகுங்க. மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவுவதனால வீண் விரோதங்களும் உங்களுக்கு உண்டாகும். மேலுமே தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே உங்களுக்கு கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. இந்த நேரங்கள் வந்து உங்களுக்கு சரியான நேரமாகவும் வந்து காணப்படும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இது காணப்படுங்க. உறவினர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகளானது உள்ளது. அலுவலகத்தில் வேலை சுமைகளானது அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணுங்க. சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டத்தில் உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையானது காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகளானது பிறக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா புது வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகுங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்கலாம். பிள்ளைகளுடைய வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளை நீங்கள் கேட்பீர்கள். திருமண முயற்சிகளானது உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும். மகளுக்கு நல்ல இடத்தில் வரன்களானது அமையும். ஆனாலுமே குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்களானது ஏற்படக்கூடும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். குடும்ப விஷயங்களில் அவர்களினுடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் மூலமாக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவை உத்தியோகஸ்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெறுவார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டியானது இப்பொழுது குறையும். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்களால் அலைச்சலானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாங்க. எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு தாமதப்படும். குடும்பத்தில் சுபகாரியங்களானது நடக்கலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு போட்டிகளானது நீங்குங்க. எதிர்பார்த்த வெற்றியும் கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கையானது உண்டாகுங்க. எல்லா கஷ்டங்களும் இப்பொழுது நீங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எதிர்பார்த்த காரியங்களானது சாதகமாகவே வந்து முடியும். வீண் அலைச்சலும் உங்களுக்கு உண்டாகுங்க. எதிர்பாராத செலவுகளானது ஏற்படும். புதிய காரியங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் நீங்கள் யோசித்து செய்வது நல்லது. மன அமைதியானது பாதிக்கும்படியான சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கும்.
கும்பராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் சனியை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடுத்தர பலனை தரக்கூடியதாக வந்து பார்த்திங்கன்னா காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ராசிநாதன் சனி மிக அனுகூலமாக வந்து இருக்கிறார். எதிலுமே ஆதாயங்களானது உங்களுக்கு கிடைக்கும். பேச்சு திறமைகளானது அதிகரிக்க செய்யுங்க. எதிர்பாலினத்திடம் வந்து பழகும்போது கொஞ்சம் உங்களுக்கு கவனங்களானது தேவை. நண்பர்கள் மூலமாக வீண் அலைச்சலானது உங்களுக்கு குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்குங்க. வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. உடலில் சூடு ஏற்படுத்தக்கூடிய ஆகாரங்களை தவிர்ப்பது நன்மையை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரம் தொடர்பாக செய்து முடிக்கக்கூடிய நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே இப்பொழுது தள்ளி போகவும் வாய்ப்புகளானது உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளுவானது இருக்குங்க. பணி நிமித்தமாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கு. அதேபோல் குடும்பத்தில் அமைதியானது இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக மனம் மகிழக்கூடிய காரியங்களும் நடக்கும். உறவினர்களுடைய வருகையானது இருக்குங்க. வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் எதிர்பார்த்த வெற்றியானது உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். பெண்களுக்கு பேச்சு திறமையினால் காரியங்களை சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள். அலைச்சலும் உங்களுக்கு குறையும். கலைத்துறையினர்களுக்கு இப்பொழுது பாராட்டு மலையானது வந்து பார்த்திங்கன்னா குவியும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்தவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாகவே காரியங்களை செய்து வெற்றியும் பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு தடைவிட்டு வந்த காரியங்களில் தடைகளானது நீங்கும். ராசி அதிபதி சனியினுடைய சஞ்சாரத்தின் மூலமாக சாமர்த்தியமான பேச்சால ஆதாயங்களானது உண்டாகுங்க. பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகிச் செல்வார்கள். மாணவர்களுக்கு தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஆதரவை உத்தியோகஸ்தர்கள் பெறுவார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது உங்களுக்கு குறையும். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்களால் அலைச்சலானது உண்டாகலாங்க. எதிர்பார்த்த பலன்களானது இப்பொழுது உங்களுக்கு தாமதப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுபகாரியங்களானது நடக்கலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் ஏற்படலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது வந்து கூடும். பிள்ளைகளால் நன்மையும் ஏற்படும். அவர்களது திறமையை கண்டு மன மகிழ்ச்சியும் கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட்டாலுமே சேமிக்க வேண்டும் என்ற எண்ணங்களானது உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியுங்க. வீண் அலைச்சலானது உண்டாகும். எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். புதிய காரியங்களில் வந்து ஈடுபடும் போது கொஞ்சம் நீங்கள் யோசித்து செய்வது உங்களுக்கு நல்ல இதை கொடுக்குங்க. அதேபோல் மன அமைதியானது பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பானது காணப்படுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடற்பயிற்சியை வந்து மேற்கொள்வது நல்லது. தியானம், யோகா போன்ற பயிற்சிகளை செய்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. பரிகாரமாக சனிக்கிழமை தோறுமே வந்து பார்த்திங்கன்னா சனி ஹோரையில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். உங்களுடைய கஷ்டங்களானது தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.